தேசிய முற்போக்கு திராவிடர் கழக முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அருளாசியுடன் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க காஞ்சிபுரம் மாவட்டத்தின் தேமுதிக சார்பில் பிறந்த நாள் விழா, பத்மபூஷன் 20வது ஆண்டு கழக துவக்க விழா, நலத்திட்ட உதவி வழங்கும் விழா, மாபெரும் பொதுக்கூட்டம் செப்டம்பர் 13, 2024 வெள்ளிக்கிழமை மேலவளம்பேட்டையில் தேமுதிக தொண்டர்கள் மற்றும் பொறுப்பாளர்களால் நடத்தப்பட்டது. இதில் தேமுதிகவின் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் எம் ராஜேந்திரன், மாவட்ட கழக அவைத்தலைவர் பி வெங்கடேசன், மாவட்ட கழக பொருளாளர் எஸ் லட்சுமணன், மாவட்ட துணை செயலாளர் சசிகுமார், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் எஸ் துரைராஜ், மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய செயலாளர் எம்.கே. ரமேஷ், மதுராந்தகம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சோ பிரேம்குமார், அச்சரப்பாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் வி சிவகுமார், அச்சரப்பாக்கம் தெற்கு ஒன்றிய செயலாளர் இ.என். பெருமாள், மதுராந்தகம் நகர கழக செயலாளர் சாந்தகுமார், அச்சரப்பாக்கம் தெற்கு ஒன்றிய பொருளாளர் ஜே அசாருதீன், கருங்குழி பேரூர் கழக செயலாளர் இ கிருபானந்தன், கழக உயர்மட்ட குழு உறுப்பினர் SSS U சந்திரன், தலைமை கழக பேச்சாளர் பி தம்பி முருகன், மாவட்ட அணி செயலாளர் எஸ் ராம் பிரசாத், கருங்குழி பேரூர் நிர்வாகிகள் துணை செயலாளர்கள் ஏ தங்கராஜ் மற்றும் ஸ்ரீதர், கருங்குழி பேரூர் கழக அவைத்தலைவர் ஏ பிரபு, கருங்குழி பேரூர் கழக பொருளாளர் ஜே பார்த்திபன் மற்றும் பல முக்கிய பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ANTV news செய்திகளுக்காக செங்கல்பட்டின் நமது செய்தியாளர் கபீர்.